நல்லூர் சேகரம் 134-வது ஸ்தோத்திர பண்டிகை சிலுவை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் நல்லூர் சேகரம் 134-வது ஸ்தோத்திர பண்டிகை நேற்று ஜூலை 25ஆம் தேதி சிலுவை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. நல்லூர் தூய பவுலின் ஆலயத்திலிருந்து நல்லூர் சேகரத்தின் சபைகளான நல்லூர், குருவன்கோட்டை, கரும்புலியூத்து, கீழக்கரும்புலியூத்து, குறிப்பன்குளம், சிவலார்குளம், ஐயனார்குளம், மாராந்தை, கள்ளத்திக்குளம், பெரியார் நகர், கீழப்பட்டமுடையார்புரம் சபை மக்கள், சிறுவர் சிறுமிகள் சிலுவை கொடியை ஏந்தி பவனியாக சென்றனர். இந்த பவனியை நல்லூர் சேகரம் தலைவர் ரெவரண்ட் வில்சன் சாலமோன் ராஜ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கௌரவ திருப்பணியாளர் ரெவரண்ட் மேரி வில்சன் ஜெபம் செய்தார். கரும்புலியூத்து உதவி திருப்பணியாளர் TN Vinodkumar, Nallur உதவி திருப்பணியாளர் TN Rajkumar Samuel, Nallur சேகர செயலாளர் லிவிங்ஸ்டன் டேவிட், பொருளாளர் ஜனதா செல்வன் மற்றும் சபை மூப்பர்கள் சிலுவை கொடி பவனியை வழிநடத்தி சென்றனர். சிலுவை கொடி பவனி தேவாலயத்தை வந்தடைந்ததும் ஜெபத்துடன் சிலுவை கொடி ஏற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து கல்லிடைக்குறிச்சி சேகர தலைவர் ரெவரண்ட் முத்துராஜ் ஆயத்த ஆராதனை தேவ செய்திகளை வழங்கினார். நல்லூர் சேகர சிறுவர் சிறுமிகள், இளைஞர்கள், இளம்பெண்கள் கலை நிகழ்வுகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வுகளில் Anand Isaac, Jeyamohan, Yesuraja, Poornaraja, Devaraj, Prince Arunkumar, Nagarajan, Gnanasekar, David, Augustine உட்பட நல்லூர் சேகர மக்கள், சபை மக்கள் கலந்து கொண்டனர். நல்லூர் சேகரம் 134-வது ஸ்தோத்திர பண்டிகையொட்டி நடைபெற்ற சிலுவை கொடி பவனி மற்றும் சிலுவை கொடியேற்றம் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
கொடியே, எங்கள் நம்பிக்கையே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. 133 ஆண்டுகள் ஆண்டவருடைய கரமும்
இந்த பாதை காட்டிடுவார்.
எல்லா திருச்சபையின் பிள்ளைகளாக நாங்கள் சாட்சியின் பவனி சென்று வந்திருக்கிறோம். உம்முடைய நாமம் உயர்த்தப்படும்படியாக வெற்றியின் விழாவை நாங்கள் கொடியேற்றியிருக்கிறோம். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய சபை மன்ற தலைவரையாகவே இங்கு வந்திருக்கிற எல்லா திருச்சபையின் ஊழியர்களும் திருச்சபையின் குடும்பங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஏகோபித்து கர்த்தர் அவர்கள் கொடியேற்றுகிறார்கள். கொடியேற்றுவதற்காக கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். தொடர்ந்து கர்த்தருடைய நாமம் மகிமைக்காக
சேர்ந்தேன் தூய்மை.
தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஆண்டவரே, அவருடைய குடும்ப வாழ்க்கையிலும்
தேநீர் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவதாக பெண்கள் தேநீர் அருந்தி பின்பதாக உங்கள் ஆண்கள் தேநீர் அருந்தி.